தொடங்கும் போது ஒரு சந்தேகம் இருந்துச்சு, இதெல்லாம் பெண்கள் புரிஞ்சுக்குவாங்களா? நினைச்சதை விட மிகப்பெரிய அளவில் பெண்களுடைய புரிதல் இருக்குது. பெண்கள் வெளியில் வரணும், மூலையில் உட்காந்துக்கிட்டு அவங்க எப்பவுமே இப்படி தான் நம்முடைய வாழ்க்கை விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அதுலேருந்து அவங்க வெளியில் வரணுங்கிற முக்கியமான நோக்கம்தான் இந்த பொதுவெளியெங்கும் பெண்கள் அப்படிங்கிற நிகழ்வுக்கு காரணம்.
நம்ம வீட்டில் எது எதெல்லாம் பேச முடியலையோ, எது எதெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறோமோ அத்தனையும் இந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் வந்து ஏறக்குறைய 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த 1 மணி நேரம் பெண்களை எல்லாம் பார்க்குறப்போ வீட்டில் இருக்கிற பெண்களை விட ரொம்ப வேறுபட்ட பெண்களாக இங்கே தெரியுறாங்க. மனம் திறந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படி ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லணும். அதையும் தாண்டி அவர்களுடைய திறமைகளெல்லாம் எப்படி வெளியே வருதுன்னு பாருங்க. வீட்டில் அவங்க அம்மாவை நீங்கள் இப்படி பார்த்துருக்கவே முடியாது, நம்ம பாட்டியை இப்படி பார்த்துருக்கவே முடியாது.
பெண்கள் எல்லாம் பொதுவெளியில் வந்து அமர்ந்தாலே தவறு என்று நினைக்கின்ற இந்த சமூகத்திற்கு எதிரான இது குரலாக பெண் அமைப்பு இதை பதிவு செய்கிறது என்றும் கொள்ளலாம்.
ஒரு சில ஆண்கள் அவங்களோட கருத்துக்கள்னால அவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, பெண் நமக்கான அடிமை தான், அது எது சொன்னாலும் பெண் வந்து கேட்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆண் ஆதிக்கத்தில் இருக்கிறாங்க. அந்த ஆண் ஆதிக்கத்தை வந்து எதிர்த்து, அதாவது பெண்ணுக்கான சுதந்திரம், இப்படி பொதுவெளியெங்கும் பெண்கள் அப்படிங்கிற நிகழ்வில் எங்களுக்கான சுதந்திரத்தை, அதாவது நாங்கள் என்ன உடை அணிஞ்சுக்கலாம், நாங்கள் என்ன செய்ய நினைக்கிறோமோ அந்த வந்து நடனம் ஆடலாம், பாட்டு பாடலாம், இல்லை நாங்கள் எங்களோட பேச்சு சுதந்திரம், எங்களோட உடை சுதந்திரம் எல்லாவற்றிலும் வந்து ஒரு பெண்ணை வந்து சுதந்திரப்படுத்தி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த பெண் அமைப்போட முக்கியமான நோக்கம்.
பொதுவெளியெங்கும் பெண்கள் அப்படிங்கிற நிகழ்வு வந்து தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். முதன் முதலாக சென்னை மெரினா கடற்கரையில் பண்ணோம். ஒரு 100 பெண்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் புதுச்சேரியில் அங்கே பண்ணும்போது 200 பெண்கள் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கடலூரில் பண்ணணும், அப்போது 300 பெண்கள். அந்த அளவுக்கு அது விரிவடைஞ்சிட்டே போச்சு. இதனுடைய அடிப்படை நோக்கம் என்னென்னா, பெண்கள் வந்து காலாகாலமாக வீட்டுக்குள்ளேயே இருந்தவங்க தானே, அவங்களுக்கான வாழ்க்கை முறையே ஆண்கள் வந்து முற்றிலும் வேறுபட்டது இல்லையா? அது என்ன காரணம்னு தெரியாது. அப்படி நம்மளை வாழ பழக்கிட்டாங்க. அதை நம்ம உடச்சி வெளியில் வரணும். வெளியில் வந்தால் தான் எதிர்காலத்தில் வந்து பெண்களும் ஆண்களுக்கு இணையாக தலை நிமிர்ந்து நடக்க முடியும்.
உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்ணில் கண்ணீர் தவிர வேறு ஒன்றுமே இல்லை. COIMBATORE ல இருக்கிற எல்லா மக்களும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண் அமைப்பு மக்களும், எல்லா பெண்களும் வந்திருக்கிறீங்க. இந்த மகிழ்ச்சி வந்து என்னைக்குமே அளவில்லாத மகிழ்ச்சி, மறக்க முடியாத நாள். பெண் அமைப்பின் ஒரு மைல்கல்லான நாள் இந்த நாள். KOVAI பொதுவெளியெங்கும் பெண்களுக்கு வருகை புரிந்த அத்தனை நம்ம தமிழக மாநில அனைத்து பெண்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். இதுக்கெல்லாம் முக்கியமாக காரணம் நம்மளோட அம்மா பெண் அமைப்பு நிறுவனர் வந்து அம்மா, நம்ம பெண்கள் எல்லாருமே மேலே வரணும். கீழே இருக்கிறவங்க எல்லாம், அதாவது நகரத்தில் இருக்கிறவங்களும் படிச்சவங்களும் மட்டும் இல்லை, கீழே இருக்கிற கடைக்கோடி கிராமத்தில் இருக்கிற பெண்களும் படிக்காத பெண்களும் சுய தொழில் பண்ற பெண்கள் எல்லாருமே மேலே வரணும். பெண்கள் நம்ம யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரியணும்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி இவ்வளோ தூரம் பெண் அமைப்பை நிர்வாகம் பண்ணி சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்க அம்மாவுக்கு முதல் மரியாதையும் அன்பும் பாசமும் எல்லோரும் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.
COIMBATORE ல இப்படி ஒரு நிகழ்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் முடிவெடுத்து பல மாதங்களெல்லாம் ஆகலை. ஒரு மாதத்திலேயே வந்து இப்படி ஒரு பெரிய நிகழ்வை நடத்துறதுக்கு நீங்கள் எல்லாருமே உறுதுணையாக இருந்திருக்கீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என் மனமார்ந்த நன்றிகள். நன்றி சொல்லி பிரிக்க விரும்பல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள்.
வணக்கம்.